தனுசு ராசி இப்போ ஏ நல்ல ஒரு ப்ரொமோஷன், அதாவது அலுவலக பணியாகட்டும் வேலை சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு இருந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. திடீர்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் கைகூடி விடும் என்று தான் கொள்ளுவேன் நான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வேலையில் அவங்க செய்து வந்த மதிப்புக்கான ஒரு மரியாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய காலம் என்று தான் சொல்லலாம். இனிமேல் அவங்க தொந்தரவு வந்து விலகப் போகிறது. ஏன்னா பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் நீச்சகதி வந்து கடைசியில் தான் பெறப்போகிறார். அது வரைக்கும் இல்லை. சிம்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய காலத்தில் நம்ம ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலத்திலே உங்களுக்கு செல்வங்கள் சேரும். திடீர்னு வந்து தந்தையார் வழி வந்த சொந்தங்களால் நம்மளுக்கு எல்லாமே கூடுதல் அமைப்பை பெறப்போகிறோம் சாமி. இதில் வீற்றிருக்கக்கூடிய மூல நட்சத்திரமாகட்டும் நல்ல முன்னேற்றம் தரப்போதையா. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். அவங்க தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் இந்த மாதம் அதிகப்படியாக இருக்க போகுது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் ஆகஸ்ட் மாத பலாபலங்கள், அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்கள் வழங்கப் போகிறார்ன்றதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ஐயா இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் நம்மளுக்கு? ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுமா? கண்டிப்பாக பெற போகிறோம். அந்த நோய் நொடி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு மனுஷனுக்கு அங்கே தான் நம்மளுக்கு பிரச்சனையை கொடுத்துட்றான். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, அதை அனுபவிக்கும் போது தான் தெரியுமா. இந்த நோய் நொடி கொடுக்காமல் இருந்து எனக்கு செல்வங்கள் கொடுக்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல, நான் எப்படின்னா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிடும்னு சொல்லுவோம் பாரு. அந்த மனிதன் சொல்லக்கூடிய வார்த்தையை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் சமாளிக்கின்ற திறமை உண்டு. நம் வாழ்விலும் துன்பத்திலிருந்து நீக்கக்கூடிய காலங்களாகவும். ஏன்னா சனி பகவான் கடந்து சென்று விட்டார் மூன்றாம் இடத்துக்கு, அவர் வக்ரகதியில் இருக்கார். இளையம் இனம் சொல்கிறோம் நம்ம, கம்யூனிகேஷன் வெளியூர் சொல்லக்கூடிய வாய்ப்புகளோ வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகளோ. ஆனால் சுகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல ராகு பகவான் அல்லவா இருக்கார். துன்பத்தை கொடுத்துட்டு இருக்கார் நம்மளுக்கு. எப்போ பார்த்தாலும் துன்பம், எதனா ஒரு உடல் உபாதைகள், எதனா ஒரு தொந்தரவு, மனசளவுலையும் சரி உடல் அளவிலும் அல்லவா தொந்தரவு கொடுத்துட்ருக்காரு. அதே ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அஞ்சாம் அதிபதி சென்று குருவோடு சேர்ந்து, இது வரைக்கும் ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கார். மறைவு ஸ்தானம், அதாவது எதையும் தன்னம்பிக்கையோடு நாம் செயல்படாமல் இருக்கோம். நம்ம உடல் உபாதி ஆகட்டும், நம்ம வேலை சார்ந்த விஷயத்திலும் எல்லாமே தூக்கி போட்டுட்ருக்கோம். வேலையோ எப்போ கிடைக்குன்னு தெரியல, இது எப்போ நம்மளுக்கு நிவர்த்தி அடையும்னு தெரியல, நம்ம தோஷங்கள் எப்போ திரும்பவும் தெரியல, திருமணம் சார்ந்த விஷயத்தை எதுவுமே கைகூட வரமாட்டேதுன்னா இப்போ தான் சுபர் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெற்றிருக்கோம் ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி இப்போ நல்ல ஒரு ப்ரொமோஷன், அதாவது அலுவலக பணியாகட்டும் வேலை சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு இருந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. திடீர்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் கைகூடி விடும் என்று தான் கொள்ளுவேன் நான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வேலையில் அவங்க செய்து வந்த மதிப்புக்கான ஒரு மரியாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய காலம் என்று தான் சொல்லலாம். இனிமேல் அவங்க தொந்தரவு வந்து விலகப் போகிறது. ஏன்னா பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் நீச்சகதி வந்து கடைசியில் தான் பெறப்போகிறார். அது வரைக்கும் இல்லை. சிம்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய காலத்தில் நம்ம ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலத்திலே உங்களுக்கு செல்வங்கள் சேரும். திடீர்னு வந்து தந்தையார் வழி வந்த சொந்தங்களால் நம்மளுக்கு எல்லாமே கூடுதல் அமைப்பை பெறப்போகிறோம் சாமி. இதில் வீற்றிருக்கக்கூடிய மூல நட்சத்திரமாகட்டும் நல்ல முன்னேற்றம் தரப்போதையா. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். அவங்க தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் இந்த மாதம் அதிகப்படியாக இருக்க போகுது. எப்படி இவங்க எவ்வளோ தைரியமாக உலாத்துறாங்க, உடல் உபாதைகள்லாம் எப்படி தீர்ந்தது என்று தெரியல. அவங்க தந்தையாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி திருப்பியும் பழைய நிலைமைக்கு வந்துடுவார். என்னை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திர மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் கூடுதல கவனங்கள் இருந்தாங்க பாருங்கள். தொடர்ச்சியாக உடல் உபாதை உடல் உபாதை உடல் உபாதை என்று இருந்தவங்கெல்லாம் தூக்கி இனிமேல் போட்டுட்டு நல்ல செயல் திட்ட வேலையை நாம் வெளியூர் சென்று தான் தேடணும். வேலை நம்மளுக்கு வெளியூரில் தான் இருக்குது, நாம் போதும் பார்த்ததெல்லாம் போதும், வீட்டுக்காக பார்த்தது போதும், நம்மளுக்கும் தன்னம்பிக்கை வளர வேண்டும் என்ற எண்ணங்களை உருவாக்கிவிடும். அடுத்தது பூராடம். பூராடத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் செயல் திட்டங்கள் வெற்றி பெறப்போதுங்க. சந்தோஷமாகவே சொல்கிறேன், இனிமேல் செயல் திட்டங்கள் வெற்றி பெற்று நீங்கள் வெளியே வரதான் போகிறீங்க. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன உபாதைகளோ தாயாரின் உடல்நிலையிலிருந்து வந்த உபாதைகள்லாம் தீர்க்கப் போகிறது. தந்தையாரின் உடல்நலத்திலிருந்தும் சற்று கவனத்தோடு நாம் இருந்தோம் அல்லவா, அவரும் பழைய நிலைமைக்கு வந்துடுவார். அவர் வேலையை அவரே செய்து கொள்வார். பயப்படணும் அவசியமே இல்லைங்க. தந்தையாரால் திரும்பவும் வரவு கிடைக்கின்ற பாக்கியம், அவரால் நம்மளுக்கு சேவைகள் செய்யக்கூடிய பாக்கியம், அவரால் நல்ல அமைப்பை பெறப்போது. அவங்க வீட்டில் சொந்தங்களாகட்டும் வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும் இனிமேல் பாக்கியம் பெற்று வாழப்போகிறோம் தனுசு ராசிக்காரங்க. ஐயா உத்திராடம் ஒரு பாதம் உடையவர்களுக்கு இனிமேல் அவங்க வாழ்வில் துன்பம் என்பதே இல்லை என்றே சொல்லுவேன். ஒவ்வொரு நாளும் இன்பத்தை பெறதான் போகிறாங்க ஐயா அவங்க வாழ்வில். இனிமேல் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வெளியூர் கண்டிப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்க போகிறாங்க ஐயா. இந்த சற்று காலங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்கள் என்று சொல்கிற மாதிரி மனம் உருகி நின்று இருப்பாங்க பாருங்கள். இறைவனிடத்தில் மனம் உருகி ஐயா எனக்கு என்னென்ன கொடுக்கணும், எனக்கு திருமணம் நடத்தாமல் இருக்கையே இறைவான்னு கேட்குறாங்க பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் அந்த முருகப்பெருமான் படி அளக்கின்ற காலமாக, அதாவது பாக்கியஸ்தானம் எப்போ ஒரு மனுஷனுக்கு வலுக்கின்றதோ அந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானாதிபதி வலுத்து விட்டாலே போதும், ஆட்சி பெருகலத்தில் அவங்களுக்கு என்ன கேட்குறாங்க, குழந்தை வரம் கேட்குறாங்களா, கண்டிப்பாக குழந்தை வரம் கிட்டும்.
திருமண தோஷங்கள் நீக்கணுமா? திருமண தோஷங்களை நீக்கி அவங்க எல்லாத்தையும் கிடைக்க கொடுக்க போகிறார் ஐயா. ஒன்றும் பயப்படணும் அவசியமே இல்லை. நீங்கள் பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் இல்லை. உங்கள் தேவைகள்லாம் பூர்த்தி செய்து சன் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அவங்க ஒளிரக்கூடிய காலமே கண்டி தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. விடுங்க, தூக்கி போடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் நல்ல கிரகங்கள் அமைப்பு வந்து நல்லா இருக்குதுய்யா. முக்கியமாக சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்புடைய இடத்துல அமர்ந்திருந்து அவங்க தேவை திட்டங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தரப்போகிறார். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பித்ரு, அதாவது ஒன்பதாம் அதிபதி தந்தை ஸ்தானம் அதுதான், பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் அதுதான். அதுவும் இல்லாமல் அஞ்சாம் அதிபதி லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல ராசிநாதனோடவே இணைஞ்சு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். அதுவே போதும் ஐயா. மனதிற்கு இதமான எண்ணங்களும் நம்மளுக்கு செயல் திட்டங்களை உருவாக்கக்கூடிய காலங்களும் வெளியூரால் நம்மளுக்கு நல்ல அமைப்புகள், அதாவது வெளியூர் நட்புகள் என்று சொல்கிற மாதிரி அதன் மூலியமாக வருமானம் வரக்கூடிய காலங்களாகும். ஐயா, நாம் வெளியூர் சென்று பிழைக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க பெறும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால், இதுவரைக்கும் தன்னலமற்ற சேவையில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் புதிய முயற்சிகள் ஈடுபட்டு புதிய பிஸ்னஸ் ஒன்று நாம் தொடங்கலாமா, புதிய பிஸ்னஸில் நாம் பெரிய முன்னேற்றம் காணலாமா அப்படின்னு என்னைக்கு வரப்போகிறாங்க. அவையெல்லாம் நல்ல முன்னேற்றத்தோடு தான் வாழ போகிறீங்க. அதில் எந்த ஒரு கெடுதலான விஷயங்களே இல்லை. தனுசு ராசி இனிமேல் ஒளிரும் என்றால் ஒளிரக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது. அந்த செயல் திட்டங்கள் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த படிப்பாகட்டும் கல்வியாகட்டும், கல்வியில் அந்த உயர்நிலை கல்வியில் சற்று கவனங்கள் இருக்காமல் போயிருக்கும், உடல் உபாதைகளை கொடுத்துருப்பார். ஆனால் முதுநிலை கல்வி என்று சொல்கிற மாதிரி அந்த இடத்துல பகவான் உங்களுக்கு பெரிய லெவலில் கொடுக்க போகிறார் ஐயா. நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வெளியூர் செல்லக்கூடிய வெளிநாட்டிலையும் நீங்கள் வாழற மாதிரி ஒரு தகுதி கிடைக்கக்கூடிய நாட்களாகும் இந்த மாதங்கள்லாம் அப்படி தான் இருக்குது ஐயா. வெளியூர் கண்டிப்பாக நீங்கள் சென்று வருவீர்கள். கண்டிப்பாக வெளியூரில் போவீங்க, கொஞ்சம் செலவீனங்கள் செய்துவிட்டு தான் வருவீங்க. ஆசையாக ஊர் சுற்றுகின்ற பயணங்களோ அல்லது நம்ம உறவினருக்கு திருமணம் என்று சொல்கிற மாதிரி அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைவேறும். சில விஷயங்களை நாம் தடுக்க முடியாதுன்னு சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் இதெல்லாம் ஏற்படும். தந்தையால் வந்த வந்த அதாவது சொத்துல நம்மளுக்கு எதனா பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீர்க்கக்கூடிய நாட்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த முருகப்பெருமானையும் அந்த வெங்கடாஜலபதி என்று சொல்கிற ஏழுமலை வெங்கடாஜலபதி வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.